வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கீழ் திருப்பதியில் இருக்கிற கோவிந்தராஜ சுவாமி டெம்பிள். இங்கே வந்து மூலவராக கோவிந்தராஜ சுவாமி இருக்கார். அதுவும் சாய்ந்த யோக நித்ரா தோரணையில் படுத்திருப்பார். அவர் துணைவிகளான ஸ்ரீதேவியும் பூதேவியும் அவர் காலேஜில் இருப்பாங்க. வெளிப்பிரகாரத்துலேருந்து நம்ம உள்ளே வரும்போது முதல்ல புண்டரிகாவல்லி தாயார் இருப்பாங்க, மற்றும் ஆழ்வார்கள் இருப்பாங்க. உட்புற சன்னதிகளை வந்து கோவிந்தராஜ சன்னதி இருக்கும். இங்கே கிருஷ்ண சன்னதியும் இருக்குது. அவர் துணைவியான ஆண்டாள் சன்னதியும் இருக்குது. இங்கே தெற்கு பகுதியில் வந்து கல்யாண வெங்கடேஸ்வரர் சன்னதி இருக்குது. இங்கே நமக்கு மஞ்சள் கலந்த அரிசியால் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நம்ம தலையில் கொஞ்சம் அரிசியை போட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இங்கே சக்கரத்தாழ்வார் இருக்கார். உள்ளே வந்து வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால் வெளிப்புறத்தை மட்டும் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் இந்த கோயிலில் காசுக்கு தான் மரியாதை அதிகம். உள்ளே போனோடனே எல்லா இடத்துலையுமே ஐயர்கள் வந்து காசுக்காக முதன்மை தராங்க. காசு கொடுத்தா தான் ஆரத்தி காமிக்கிறாங்க, குங்குமம் தராங்க. இல்லைன்னா சும்மா சாமியை மட்டும் கும்பிட்டு வரலாம். கோயில் ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். திருப்பதி போனீங்கன்னா அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.